Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 7வது வசனம், 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர். நம்முடைய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கத்தை காக்கிறவராக இருக்கிறார். பாருங்க, ஒரு மனுஷனால் ஒரு 3 அல்லது ஒரு 4 அல்லது ஒரு 5 தலைமுறை அவனுக்கு தெரியும். ஆனால் வசனம் சொல்லுகிறது, அவர் 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர். நம்முடைய கர்த்தர் எவ்வளவு நல்ல தேவன் பாருங்க. ஒருவேளை நம்முடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், ஒருவேளை நம்முடைய முன்னோர்களுடைய வாழ்க்கை என்ன என்பது நமக்கு தெரியாது. ஆனால் நம்மேல் கர்த்தர் வைத்த கிருபை, நம்மேல் கர்த்தர் வைத்த இரக்கத்தினாலே நம் சந்ததியை கர்த்தர் தொட்டு அவர் தொடர்ந்து இரக்கத்தை தந்து கொண்டே இருக்கிறார். பாருங்கள், மோசே ஆண்டவர் மலைக்கு அழைத்தார். அவன் தனியாக மலைக்கு போகிறான். அப்பொழுது அந்த மலையிலே வைத்துதான் கர்த்தர் மோசேயோடு கூட சொல்லுகிறார், நான் 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர். அவர் எல்லாவற்றையும் கவனிக்கிறவராக இருக்கிறார். நாம் கர்த்தரோடு கூட இருக்கும் பொழுது, இன்றைக்கு நாம் கர்த்தரோடு கூட இருந்து நன்மை செய்கிறவர்களாய், அவருக்கு பிரியமானதை செய்கிறவர்களாய் இருக்கும் பொழுது, நான் நம்பிக்கையோடு சொல்லுவேன், நம்முடைய தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படும். பெற்றோர்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் பிள்ளைகளுடைய தலைமுறை ஆசீர்வதிக்கப்படும். இன்றைக்கி நிறைய இடங்களில் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு சாபத்தை சேர்த்து வைக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையில் நிறைய பாவங்களை செய்து பிள்ளைகள் மேலே அந்த சாபத்தை செலுத்தி விடுகிறார்கள். பல பேர்டன்ஸை பிள்ளைகள் மேலே கொண்டு வந்து விடுகிறார்கள். ஆனால் தேவனோ நிச்சயமாய் அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்காய் வாழுகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் அவர் 1000 தலைமுறைகளுக்கு இரக்கம் செய்வார். இன்னைக்கு உங்கள் தலைமுறை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். தலைமுறை தலைமுறையாய் தேவன் தம்முடைய இரக்கத்தை அளவில்லாமல் தருவார். அவரை நோக்கி பார்ப்போம், அவர் பிரசன்னத்தில் நம்ம மூழ்குவோம். மோசே எப்படி அவரை தேடி அந்த பிரசன்னத்திற்குள் அவன் வந்தானோ, அந்த பிரசன்னத்திற்குள் வருவோம், அவரை உண்மையாய் தேடுவோம். நம்முடைய தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படும். 1000 தலைமுறைகளுக்கு இரக்கம் செய்வார். உங்கள் தலைமுறையை சத்துரு தொட முடியாது. சாப சாபமாய் வந்த அந்த வியாதிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால மாறி உங்கள் வாழ்வை கர்த்தர் நன்மையாய் மாற்றுவார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இரக்கத்தை இவர்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.